Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் உள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. தென்னந்தோப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து காப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலை வந்து தள்ளிட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு சின்ன வயசு மரம். ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டுங்க. இந்த ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு தெற்கு கார்னர் ரோடாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு சைடும் சேர்த்து ஒரு அறநூறு அடி, ஐநூறுலேருந்து அறநூறு அடி வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சின்ன பிட்டு, இதுக்கு இவ்வளோ ரோடு பேஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப ப்ளஸ்ஸுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமி, அருமையான ஏரியாவில் பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆனைமலையிலேருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்கும். சூப்பரான வாட்டர் சோர்ஸுங்க. டபுள் சைடு ரோடு ஃபேஸு, ஊருக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனி போரு. அந்த போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பி வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் தங்கறதுக்கு சின்ன ஒரு பண்ணை வீடு, ஒரு மாட்டு செட்டு, அனைத்து விதமான வசதியோடு இருக்கக்கூடிய ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து குறைய இருக்காதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்க்குறோம். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா மரமே வந்து ஒன்று சொன்ன மாதிரி நல்ல காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு மரம் வந்து பழைய தள்ளிருச்சு. நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு ஒரு ஆறு மாதத்தில் எல்லாமே வந்து காப்புக்கு வந்துடுங்க. இந்த லேண்டில் தேவை அப்படின்னு நீங்கள் ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருமுங்க. ஃபென்சிங் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அது கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அடி ரோடு பேஸ் வருதுங்க. ரெண்டு ஏக்கர் பாஞ்சு சென்ட்டுக்கு ஃபென்சிங் போட்டு நீங்கள் வந்தால் போன தங்கறதுக்கு ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வீடியோவில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். சுத்தமான செம்மண் பூமிங்க. அதாவது வந்து நல்ல ஒரு செம்மண் வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, சுத்தமான செம்மண் பூமிங்க. வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இபி கம்பத்தில் இருக்குது பாருங்கள். அது வந்து ஏழரை ஹெச்பி செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸு. காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் தான் ஓடுது, ஒரு போர் சும்மா தான் இருக்குதுங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் வந்து சொல்லும் விலைதானுங்க. உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அறுபது லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம முடிச்சு கொடுத்துடலாமுங்க. டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெரி கிளியராக இருக்குது. நம்ம சொன்ன செட்டு வந்து இதானுங்க, பெரிய மாட்டு செட்டு. முதல்ல மாட்டு பண்ணையே நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வைக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய செட்டு. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் தங்குறதுக்கு ரெடியாக இருக்குது. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். பாருங்கள்.